வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. ஓசி இந்த வார்த்தையை வந்து நிறைய நம்ம வந்து இந்த சோசியல் மீடியாவில் கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு ஒரு மிக பரிச்சயமான வார்த்தை மக்கள் மத்தியில். இப்போ எல்லாருமே ஒரு வேலையை செய்கிறோம்னா அதுக்கு ஒரு பிரதிபலன் நிச்சயமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் ஒரு ஒரு தின கூலிக்கு போகிறவங்க அவங்களுடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ அப்படின்றது தீர்மானிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு ஒரு வேலைக்கு தகுந்த மாதிரி. இப்போ விவசாய வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தினக்கூலினா இவ்வளோ இருக்கும். இப்போ இந்த கட்டிட வேலைக்கு, கொத்தனார் வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு தினக்கூலி இவ்வளோன்னு இருக்கும். இதே வந்து ஒரு கம்பெனிக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட டெய்லி வேஜஸ்ன்னு சொல்லுவாங்க அங்கே, அதுவும் தினக்கூலி தான், அது இவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். இதே வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் தினக்கூலி அடிப்படையில் தான் அவங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. அப்போது எல்லாருமே ஒரு வேலைக்கு போகும்போது எல்லாருமே அந்த வேலையை செய்யும்போது அதனுடைய பிரதிபலனை பார்த்து தானே செய்கிறாங்க. யாருமே வந்து பலன் இல்லாமல் ஒரு வேலையை செய்யறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்போ வந்து வாஸ்து பார்க்குறவங்க மட்டும் விதி விலக்கா என்ன? அவங்களுக்கும் குடும்பம் உண்டு, அவங்களுக்கும் செலவுகள் உண்டு இல்லையா? இப்போ நீங்கள் வாஸ்து பார்க்க கூப்பிடுறீங்கன்னா அவங்க வந்து செய்கிற வேலையை விட அதில் சம் பெனிஃபிட் இருந்தால் தானே அந்த வாஸ்து பார்க்கறதுக்காகவே அவங்க வர முடியும். அப்படி இருக்கும்போது அவங்கள வாஸ்து பார்க்கறதுக்காக கூப்பிட்டு அவங்கள வேலையெல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கு சேர வேண்டியதை நீங்கள் கொடுக்கலன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு சம்பளம் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் சம்பளம் போடலன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ மன வருத்தம் இருக்கும். அடுத்து நம்ம என்ன வேலை செய்யறது, அடுத்து நம்ம இதெல்லாம் கமிட்மெண்ட் வச்சிருந்தோமே அதெல்லாம் வந்து நம்ம செட்ரைட் பண்ணணுமே அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் உங்கள் மனசில் இருக்கும்ல. அப்போது அது போல தானே எல்லா வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கும். இப்போ நான் ஒரு கொத்தனார வேலைக்கு கூப்பிடுறேன், வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நீ போயிட்டு வாப்பா அப்படின்னா அவனுடைய மனம் எப்படி இருக்கும்? ஐயோ பணம் கொடுப்பாங்கன்னு வந்தோம், இப்படி கொடுக்காம வந்து போக சொல்கிறாங்களே.
அவன் சபிச்சுக்கினே போவான் மனசுல, இவங்களாம் நல்லா இருப்பாங்களா? இது நான் மட்டும் இல்லை, சாதாரண ஒரு மனிதனுக்கும் இந்த எண்ணம் வரும். செஞ்ச வேலைக்கு பிரதிபலன் இல்லைன்னா நிச்சயமா அவங்க மனசு வருத்தப்படும். அந்த மனம் வருத்தப்படுதுன்னா அதுக்கு காரணமானவங்க நிச்சயமா அதுல பாதிக்கப்படுவாங்க. இது ஒரு அடிப்படையான ஒரு நியதி, அது இயற்கை ரகசியம் கூட சொல்லலாம். அப்ப இந்த ஓசின்ற வார்த்தைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? நிச்சயமா உண்டு. அதாவது அரசாங்கம் மக்களுக்கு வந்து நிறைய இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இது வரைக்கும் இருந்த அரசாங்கமும் சரி, இப்ப இருக்கிற அரசாங்கமும் சரி, அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து நான் ஆட்சிக்கு வரணும், நான் அதிகாரத்தில் இருக்கணுன்ற ஒரு கோட்பாட்டில் அவங்க வந்து மக்களுக்கு நான் இலவசமா இதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அப்போ மக்கள் அதை பெனிஃபிட் அடையிறாங்கன்னா மக்கள் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறாங்க, அதனால இலவசத்தை அவங்க வாங்குறாங்க. இலவசம் கொடுத்ததுனால இவங்க ஆட்சிக்கு வராங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கு இல்லையா? ஆனால் என்னுடைய அனுபவத்தில் என்னை வாஸ்து பார்க்க கூப்பிட்டு நான் கேட்ட அமௌண்ட்டை இது வரைக்கும் கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ரொம்ப ஏழைப்பட்டவங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து நான் கேட்ட அமௌண்ட்டை கரெக்டாக கொடுக்குறாங்க. நான் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்து நான் வந்து கேட்ட அமௌண்ட்லேயும் நான் குறைச்சி வாங்கியிருக்கேன். ஒரு சில இடம் வந்து, ஒரு சில இடம் இல்லை, நிறைய இடம் வந்து பணமே வாங்காமல் வந்திருக்கேன். ஒரு சில இடத்துல நானே பணம் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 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 செட்டப்பான ஸ்டோரி. ஆனால் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்க, அவங்க அதாவது பரம்பரை பணக்காரர்கள் இல்லை, இடையில பணக்காராயிருப்பாங்க. அவங்க அரசு பணியில் இருக்கக்கூடிய 90% ஆஃப் பீப்புள்ஸ் இவங்க எல்லாம் வந்து இந்த ஓசின்றதை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏதோ ஒரு வகையில் நான் தெரிஞ்சவனா இருப்பேன், என்னை கூப்பிடுறாங்க, எனக்கு இதெல்லாம் வந்து இந்த வேலைலாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சொல்யூஷனை கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறம் சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா அது எப்படி? அது அவங்க செய்கிற வேலைக்கு அரசாங்கத்துலேயும் சரி பிஸ்னஸ்லேயும் சரி அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா இல்லையா? இப்போ அதே போல தானே என்ன மாதிரியான ஆட்களுக்கு இருக்கும். அதை ஏன் அவங்க வந்து சிந்திக்க மாட்டேன்றாங்க? அப்போது அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து சும்மா செய்யணுமா என்ன? இப்போ அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது இல்லை, அந்த சம்பளத்தை பேஸ் பண்ணி தானே அவங்க டெய்லி அந்த அரசாங்க பணியை செய்கிறாங்க. சம்பளம் அரசாங்கம் கொடுக்கலன்னா அவங்க போவாங்களா? அப்போ என்ன மாதிரியான ஆட்கள் ஏன் அவங்களுக்கு போய் அதெல்லாம் செய்யணும்?
அதாவது ஒருத்தரை கமிட் ஆயிட்டோம்னா அந்த கமிட்மெண்ட்டை வந்து நம்ம ஹானர் பண்ணணும். இந்த பிரபஞ்சம் வந்து எப்போ நமக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னா, நாம சொல்ற வார்த்தையை நம்மளுடைய கமிட்மெண்ட்டை நம்ம வந்து ஹானர் பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கும். இப்போ அந்த வகையில் என்ன நிறைய பேர் வந்து இந்த அரசாங்க பணியிலும் சரி, இந்த தொழில் பண்றவங்களும் சரி கூப்பிட்டுட்டு நிறைய பேர் எனக்கு வந்து ஏமாத்திருக்காங்க என்ன இந்த பண விஷயத்துல. இப்போ இந்த ஏமாத்தினவங்களுக்கெல்லாம் நான் வந்து அவங்கள நான் சபிக்கல. இப்போ என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ நான் தெரிஞ்சோ தெரியாம இவ்வளோ நாள் வரைக்கும் நான் வந்து ஒரு தவறுகளோ தப்புகளோ செஞ்சிருக்கலாம் இல்லையா? அதுக்குண்டான பிராயச்சித்தம், அதுக்குண்டான பலாபலன்கள் எனக்கு வரும் இல்லையா? தப்பு செஞ்சிருந்தா அதுக்குண்டான பலன் வரும், நன்மை செஞ்சிருந்தா வரும், நன்மை செய்திருந்தா அது ஓகே. இப்போ என்னையும் அறியாம செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் ஒரு தண்டனை உண்டு இல்லையா? அந்த தண்டனை எல்லாம் யாரெல்லாம் என்னை கூப்பிட்டு என்னுடைய சர்வீஸை எடுத்துக்கிட்டு அதுக்குண்டான பெனிஃபிட் எனக்கு செய்யலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த வந்து நான் பிரித்து கொடுத்துருவேன். ஸோ இதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. அப்போ என்னுடைய பாவத்தை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுக்கின்னு வரேன். ஸோ இதுதான் வந்து எல்லாருக்குமே என்ன மாதிரியான ஒரு ஆட்களுக்கும் இதுதான் நடக்கும், இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் வந்து நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரிதான் சார், இந்த இலவசம்ன்றதுக்கு போகாதீங்க, இலவசத்தை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் இலவசமாக 1 ரூபாய் பெனிஃபிட் அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து நஷ்டமாகும். இதை வந்து நான் வந்து பரீட்சை பண்ணி சொல்கிறேன். நீங்கள் இலவசத்தை நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமான நஷ்டம் தான் ஏற்படும். ஸோ அப்போ இந்த ஓசி அப்படின்ற கான்செப்டுக்கு போகாமல் நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யுங்க. இந்த நான் குறிப்பாக சொல்கிறது, இந்த தொழில் பண்ணுறவங்களும் இந்த அரசு பணியில் இருக்கிறவங்களும் ஒரு 90% பீப்புள்ஸ் இப்படி தான் இருக்காங்க. உங்களுடைய குணாதிசயங்கள் நீங்கள் மாற்றிக்கினீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா நீங்கள் போகிற வழி வந்து அது தவறான வழி. அது உங்களை மட்டுமில்லை, உங்கள் குடும்பம் சந்ததி எல்லாத்தையுமே பாதிக்கும். நீங்கள் செய்ய போகிற தொழில், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழிலையும் அது பாதிக்கும். ஸோ அந்த ஓசியை வந்து விலக்கி விட்டுட்டு நீங்கள் அதுக்குண்டான பெனிஃபிட் நீங்கள் கொடுங்க. நிச்சயமாக பல மடங்காக அது உங்களுக்கு வந்து திருப்பி வரும். ஸோ வந்துக்கிட்டு இருக்கு, இந்த பிரபஞ்சம் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த பிரபஞ்ச ரகசியம். அந்த ஓசியை அவாய்ட் பண்ணுங்க. இந்த தகவலை கொடுக்க உதவி யாரெல்லாம் எனக்கு வந்து என்னுடைய சர்வீஸை எடுத்துக்கிட்டு என்னை வந்து ஏமாத்துனாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவங்களால தான் இந்த தகவல் உங்களுக்கு சொல்ல நேரிட்டது. ஸோ அற்புதமான மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.